ஒரு காட்டில் ஒரு சிங்கம் தன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. அதுக்கு ஒரு மனைவியும் இரண்டு குட்டி சிங்கங்களும் இருந்தன. அந்த குடும்பம் எந்த கவலையும் இல்லாமல் அங்கு வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் உணவு தேடி வெளியே போனது. அந்த சிங்கம் மோப்பம் பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தது. அப்போது அங்கே ஒரு நரிக்குட்டி இருந்ததை பார்த்தது. அந்த நரிக்குட்டி ரொம்பவே பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தது. அதோட கண்கள் மூடி இருந்தது. சிங்கம் அந்த நரிக்குட்டியை தன் வாயில் கவி தன் வீட்டுக்கு கொண்டு போனது. பெண் சிங்கம் அந்த நரிக்குட்டியை பார்த்து, இப்போ நமக்கு 3 குழந்தைங்க, இவங்க 3 பேரையும் நாம் ஒன்றாதான் வளர்க்கப் போகிறோம் என்று சொன்னது. ஒரு நாள் அப்பா சிங்கமும் அம்மா சிங்கமும் வெளியே உணவு தேடி போயிருந்தாங்க. அப்போது இந்த 3 குட்டிகளும் விளையாடிட்டு குகைக்கு வெளியே வந்தாங்க. அப்போ ஒரு பெரிய யானை அந்த வழியாக வந்தது. அந்த யானையை பார்த்ததும் இரண்டு சிங்கக்குட்டிகளும் ஆக்ரோஷமாக உருமிக்கிட்டு அந்த யானையை துரத்த ஆரம்பித்தன. ஆனால் அந்த நரிக்குட்டியோ பயத்திலே ஓடி போய் குகைக்குள்ளே ஒளிஞ்சிட்டது. அந்த யானை போனதுக்கப்புறம் குகைக்குள்ளே இருந்த குட்டி நரி அவமானத்தோடு தடக்க முந்தி வெளியே வந்தது. அன்றிரவு அந்த இரண்டு சிங்கக்குட்டிகளும் தங்களோட அம்மா கிட்டே, அம்மா, இன்னைக்கு ஒரு யானை வந்தது, நாங்கள் 2 பேரும் இந்த யானையை துரத்தி அடித்தோம், ஆனால் நரிக்குட்டி பயந்து குகைக்குள் ஒளிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு நரிக்குட்டி அவமானத்தில் ரொம்பவே அழ ஆரம்பிச்சது. அந்த நரிக்குட்டி சொன்னது, என்னோடய பழக்க வழக்கங்கள் உங்களை விட ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது, என்னால் உங்களை போல் நடந்துக்க முடியாது, அதனால் நான் என் குடும்பத்தோடு இருக்கிறதா நல்லது அப்படின்னு சொன்னது. அதுக்கு அந்த ஆண் சிங்கம் சொன்னது, சரி கவலைப்படாதே, உன்னை உன் குடும்பத்தோடு நாங்கள் சேர்த்து வைக்கிறோம் என்றது. சேர்த்து வச்சாங்க. நரிக்குட்டி ரொம்பவும் சந்தோஷப்பட்டு.